ஆளானப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நம்ம சொல்றோம்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பாட்டுல ஒரு பாட்டு இருக்கு, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா.
ம் ம்
கிழிச்சாரு. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னத்தை கிழிச்சாப்புல? பாலாவை பத்தி யார் பேசி இருந்தாலும் யார் பேசி இருந்தாலும் என்னை வன்மையா கண்டி. உமாபதி மூத்த பத்திரிகையாளர், அவர் என்ன பெரிய புரட்சி பண்ணிட்டாரு, என்ன ஆதாரங்களை எடுத்துட்டாருன்னு சொல்றீங்க? உமாபதிக்கு வேலை வெட்டி இல்ல. நீங்க இர்பானை பத்தி பேசாதீங்க.
தான் உங்களுக்கு
இப்ப கே பி பாலா இர்பா வந்து இர்பான் வந்து ஒரு அயோக்கிய பையன். அவன் பாருங்க தொப்புள் கொடியை வெட்டுறத போடுறான்.
தொப்புள் கொடியை வெட்டினதெல்லாம் அவர் வீடியோ எடுத்து போட்டாரு.
விஜய் ஒரு நலிந்த வேங்கை வயல்ல பி தொட்டில குடிக்கிற தண்ணியில கலந்தாங்க.
இன்னைக்கு பாலா இன்னைக்கு
ஏன் அதுக்கு ஆதாரத்தை எடுத்து ஒரு வீடியோ போடு. இதே உமாபதி சமூகத்தின் மீது இந்த மண் மீது அக்கறை உனக்கு இருக்குல்ல, பாலா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீல, ஏன் வேங்கை வயல் பிரச்சனைக்கு போய் நீ அங்க உன்னுடைய டீமை கூட்டு போ, நீ மூத்த பத்திரிகையாளர் தானே, அங்க போய் ஆராய்ச்சி பண்ணு.
இல்ல நானும் போய் பாருங்க.
பிரச்சனை இருக்கு, இந்த மண் மீது எவ்வளவு தாக்குதல், வடவர்களுடைய ஆதிக்கம் நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கு வேலை இல்ல, சினிமாக்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, இப்படி பல்வேறு குற்றச்சாட்டு இருக்கும் போது ஒரு சின்ன பையன் ஒரு உதவி செய்ய வர்றவனை கூப்பிட்டு வந்து அவனை போட்டு அடி அடின்னு எல்லாம் அடிச்சா என்ன பண்ணுவான்?
கூல் சுரேஷ்
அந்த வைத்தறிச்சல்லவே கேபிஒய் பாலாவை வந்து காட்டுறான். ஆதவனும் அப்படித்தான், மிமிக்கிரி ஆதவன் சார் கூடயே இருந்து வளர்ந்தவன். விஜய் டிவில இந்த ப்ரோக்ராம் பண்ணவே ஜீ தமிழ்ல இன்னைக்கு ஆதவனை யாருக்குமே தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு கூல் சுரேஷ்னா பத்து பேருக்கு தெரியுதுன்னா கே பி பாலாவை பத்து பேருக்கு தெரியுது. ஆனா ஆதவனை தெரியல. உமாபதி மூத்த பத்திரிகையாளர் தானே, எத்தனை போராட்டத்துல வந்து நின்றுப்பாரு. எந்த அரசு வேணாலும் இருக்கட்டுங்க, இந்த அரசோ அந்த அரசோ எந்த அரசோ வேணா இருக்கட்டும். சின்ன பிள்ளைகளை பச்சை பிள்ளைகளை மூணு பேர் மூணு வயசு பிள்ளைய கொண்டு போய் எழுபது வயசு கிழமை ரேப் பண்ணி கொல்றான். என்ன செஞ்ச நீ? லிப்ட்ல வச்சு காது வாயும் பேச முடியாத பதினெட்டு பேரு பூரா எழுபது வயசு கிழட்டு நாய்க கெடுத்து கொண்டாங்க. அப்ப அந்த மூத்த பத்திரிகை எங்க போனா? அப்புறம் உமாபதி எங்க போனாரு? மிமிகிரி ஆதவன் எங்க போனா?
இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கே வி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். அரசியல் வேட்டையில் இன்றைய சிறப்பு விருந்தினர் திரைப்பட dubbing artist, mimicry artist, actor cum இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு குணால்ஜி. வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. பரபரப்பான ஒரு டாபிக் எதுன்னா கேபிஒய் பாலா. யார் இந்த கேபிஒய் பாலா? தினக்கூலியா தேசிய கைக்கூலியா? அப்படி ஒரு விவாதம் வந்து நடந்துட்டு இருக்குது. நீங்க திரைத்துறையில இருக்கீங்க, நீங்க தான் இதற்கான முழு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு சரியான ஆளை வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். சோ உங்களுடைய பார்வை.
அரசியல் வேட்டை நேயர்களுக்கும் உலகத்திலே வாழ்கின்ற அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் குணாஜியின் புரட்சிகர வணக்கங்கள். தம்பி பாலாவை பத்தி நான் தான் சரியாக பேச போறேன் அப்படின்னு சொல்றீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆஹ் இந்த தலைப்பை பேசுவதற்கு முன்பு, இந்த தலைப்பை விவாதிப்பதற்கு முன்பு ஒரு குரலோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. குறள் நானூத்தி இருபத்தி மூன்று, வள்ளுவனுடைய வைரவரி. இந்த பொருளுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஒரு கருத்தை சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதனுடைய உண்மை தன்மையை ஆராய்ந்து அறிந்து அறிவோடு பேச வேண்டும் அல்லது அறிவோடு செயல்பட வேண்டும்.
ம்
அதுதான் இந்த குறளுடைய வலிமை. ஆனால் சில பேர் தம்பி கே பி ஒய் பாலா அவர்களை பற்றி எதுவுமே தெரியாமல் வாய்க்கு வந்தபடியெல்லாம் போட்டு பேசுவது என்பது ஒரு அநாகரிகமான ஒரு செயல், வன்மமாக நான் பார்க்கிறேன்.
இப்போ நான் திரைத்துறையில் இத்தனை ஆண்டு காலமாக பயணித்து வருகிறேன். பெரிய பெரிய இயக்குனர்கள், பெரிய பெரிய நடிகர்கள், அதாவது நண்பர் விஜய் சேதுபதி அவர்களோடும் நான் நடித்திருக்கிறேன், அம்மா சரண்யா பொன்வண்ணனோடு அவர்களோடு நடித்திருக்கிறேன், இளைய திலகம் பிரபுவோடு அவர்களோடு நடித்திருக்கிறேன், இப்பொழுது அக்யூஸ்ட் என்ற படத்தில் நடித்திருக்கிறேன். இப்படி என்னுடைய பயணத்திலே பெரிய பெரிய இயக்குநர்களோடு பெரிய பெரிய அரசியல் தலைவர்களோடு என்னுடைய பயணங்கள் இருக்கிறது. ஆனால் தம்பி பாலாவை நான் இந்த நிமிடம் வரை நான் பார்த்ததில்லை, அவரிடம் நான் பேசியது கூட இல்லை.
ம்.
இன்னொன்னு, பாலா என் சொந்தக்காரன் கிடையாது, இல்லை என் ஊர்க்காரன் கிடையாது, என் ஜாதிக்காரன் கிடையாது. அவன் எந்த ஊரு, தம்பி எந்த மதம் அல்லது என்ன ஜாதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. பாலா ஒரு மனிதன், நான் சார்ந்திருக்கிற ஒரு திரைத்துறையிலே இருக்கக்கூடிய ஒரு திரைக்கலைஞன்.
ம். ம்.
ஆஹ் அதாவது ஊர்ல சொல்லுவாங்க, மேயிற மாடு நக்கிற மாடு கெடுக்கிற மாதிரி ஒரு தம்பி ஒரு குக்கிராமத்துல இருந்து ஒரு பெரும் கனவை தூக்கிக்கிட்டு இந்த சினிமாவுக்கு வந்திருக்கான்.
ம்.
வந்து ஆஹ் சீரியல்கள்ல அல்லது வந்து இந்த ஷோஸ்ல எல்லாம் நிறைய பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு மூணு படங்கள் பண்ணிட்டு ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா அசுர வளர்ச்சி அடைஞ்சு இப்ப காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் பண்ணி அந்த படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ரிலீஸ் ஆயிட்டு ம்.
ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில ஆஹ் அரசியல்வாதிகளுக்கு பதவி எப்படி ஒரு போதையோ, அல்லது புகழுக்கு அடிமையாய் இருக்கிற திரைப்பட கலைஞர்களுக்கு அந்த புகழ் எப்படி ஒரு போதையோ, உதவி செய்வதும் ஒரு போதைதான்.
ம். ம்.
அது தம்பி பாலாவை மட்டும் சொல்லல, இந்த உதவியெல்லாம் யாரெல்லாம் செய்யறாங்களோ அது வந்து உயிரினங்களாக இருக்கட்டும், நாய்களாக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், இல்ல மனிதர்களாக எங்கேயாவது ஒரு கஷ்டம் வரும் பொழுது தேடி போய் உதவி செய்யறாங்க இல்லையா, அவர்களுக்கு எல்லாமே அது ஒரு போதை.
ம். ம்.
அப்பேற்பட்ட ஒரு போதை தான் தம்பி பாலா அவர்களுக்கு இந்த உதவி செய்யறது. அவ அவனை போட்டு எல்லாரும் வந்து எங்க இருந்து உதவி செய்யறான், ஏன் இப்படி பண்றான், ஆஹ் செய்யறதை வந்து எதுக்கு போட்டோ எடுத்து வீடியோஸ் எல்லாம் எடுத்து அப்லோட் பண்றான், அது மூலமா சம்பாதிக்கிறானா அப்படின்லாம் பேசுவது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வயிற்றெரிச்சல், ஒரு மனிதாபிமானமே இல்லை.
ம். ம்.
அதாவது அவன் செய்யறான், செஞ்சுக்கிட்டே இருக்கான், அவன் மூலமா நாலு பேர் பிரயோஜனப்படுறாங்க, உனக்கு செய்ய முடியல, பேசாம இருக்க வேண்டியதானே. அப்ப அவன் மீது ஒரு வன்மத்தை கக்கி அவன் வளரவே கூடாதுன்னு நினைக்கிறது ஒரு மனிதாபிமானமற்ற செயல்.
ம்.
அப்படிதான் அதை பாக்குறேன். ஆஹ் பாலா வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவருக்கு என்ன தோணுதோ அவன் சின்ன சின்னதா பண்ணிக்கிட்டு வர்றான். நிறைய பேர் அவர்களால பயன்பட்டிருக்காங்க. ஒரு காலத்துல நடிகர் ராகவா லாரன்ஸ் கூட அவர் ட்ரஸ்ட் மூலமா நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்.
கடைசியில அவரை விட்டானுங்களா, கோடி கோடியா பணம் வருது, ராகவா லாரன்ஸுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை போல, அதனால ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு இந்த மாற்றுத்திறனாளிகளை வச்சு இவர் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் அவதூறு பரப்பி அவர் மனம் உடைய வச்சு அவர் ஒரு ஒரு கட்டத்துல சொல்லிட்டாரு, எனக்கு பணம் அனுப்பவர்கள் என் ட்ரஸ்ட்டுக்கு இனிமேல் அனுப்ப வேண்டாம், ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சா நானே கூட செஞ்சுக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிடுறான்.
ம். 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 ம்.
இன்னைக்கு ஒரு சின்ன தம்பி அவனால முடிஞ்சதை ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறான், ஒரு பெட்டி கடை வச்சு கொடுக்குறான், ஒரு ஒரு தையல் மிஷின் யாருக்காவது வாங்கி கொடுக்குறான், ஒரு சின்ன நடிகன் ஒரு ஷோஸுக்கு போனா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கிடைக்கும்.
ம்.
வெளிநாட்டு ப்ரோக்ராம் அதாவது நிகழ்வுகளுக்கு போனானா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கிடைக்கும். இப்படி குருவி செத்த மாதிரி சேர்த்து வச்சு அவன் வந்து அவனால் முடிந்ததை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாது அவனை தேடி யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு வந்து உதவி செய்யறான். அவனை போட்டுட்டு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு அவனை அவமானப்படுத்தினா நாளைக்கு அந்த தம்பி உதவி செய்வானா மாட்டானா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவன் இப்பதான் வளர்ந்து வர தம்பி, ஆளானப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நம்ம சொல்றோம்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பாட்டுல ஒரு பாட்டு இருக்கு, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா.
ம். ம்.
கிழிச்சாரு. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னத்தை கிழிச்சாப்புல? யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஒரு தையல் மிஷினாவது வாங்கி கொடுத்திருப்பாரா? இல்ல இத்தனை ஆண்டு காலமாக பல்வேறு மலை கிராமங்களில் வரைக்கக்கூடிய அந்த ஒரு ஆம்புலன்ஸ் வசதி இல்லாதவர்களை ஒரு பழைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருப்பாரா?
ம். ம். ம்.
யாருக்காவது ஏதாவது இன்று வரை ரஜினிகாந்த் அவர்கள் உதவி செய்திருக்கிறார்? இல்ல சினிமாவை சார்ந்த யாராவது ஒருவரை உயர்த்தி விட்டிருக்கிறாரா? நான் ரஜினிகாந்தால் தான் மாறுகிறேன் என்று சொல்லி திரைத்துறை சார்ந்த கலைஞர்கள் யாராவது சொல்லுகிறார்களா? இல்ல. அவர் அப்பேற்பட்ட நடிகர். இன்று தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரான்னு சொல்லி பேன் இந்தியாவில் அவ்வளவு பிசினஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகரே ஒரு இந்த தமிழ் மக்களுக்கும் மண்ணுக்கும் எந்த உதவியும் இல்லை. இன்னும் சொல்ல பாத்தீங்கன்னா அவரால் வளர்ந்தவங்க யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட நடிகர் அவரு இது வரைக்கும் ஒரு ஆம்புலன்ஸ் இந்த தமிழ்நாட்டுக்கோ ஒரு ஆதி பழங்குடி மக்களுக்கோ அவர் வாங்கி கொடுத்ததா இது வரைக்கும் வரலாறு இல்லை.
ம்.
பத்மஸ்ரீ கமலஹாசன் ஐயா அவர் இது வரைக்கும் ஏதாவது ஒண்ணு படிக்கிறா? இது மாதிரி எத்தனையோ நடிகர்கள் கோடிக்கணக்கில் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் செய்வதற்கு மனம் இல்லை. ஆனா ஒரு சில நடிகர்கள் செய்யறாங்க. இப்ப நண்பர் விஜய் சேதுபதிலாம் பாத்தீங்கன்னா அவரு நிறைய பிள்ளைகளுக்கு வந்து பள்ளி கல்விக்காக உதவி செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
பையனூர்ல வந்து சினிமா கலைஞர்களுக்காக வீடு கட்டிக்கிறதுக்கு அரசாங்கம் கொடுத்திருக்கிற இடத்துல ஆஹ் இவருடைய கான்ட்ரிபியூஷனா ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா தூக்கி கொடுத்திருக்கிறாரு.
ம்.
அதே மாதிரி நடிகர் சிவகார்த்திகேயன் பாத்தீங்கன்னா நம்ம க கவிஞர் நா முத்துக்குமாரோட பையனுக்கு அவனுடைய கல்வி செலவை அவர் ஏற்றிருக்கிறார்.
ம்.
இப்படி அவரவர்களுடைய சத்துக்கு ஏற்ற விதம் போல் அவர்கள் உதவியை செய்து வருகிறார்கள். அதெல்லாம் யாருமே வெளியில சொல்லிக்கிறதுல பேசல. ஆனா இப்ப என்ன கருத்தியல் முரண்பாடு வைக்கிறாங்கன்னா, அவங்கெல்லாம் செய்யறாங்கல்ல, ஏன் பாலா மட்டும் எடுத்து வீடியோ போடட்டும், எதுக்கு போஸ்ட் போடணும், ஏன் அது மூலம் வந்தா வந்துட்டு போட்டுமே, கொள்ளையடிச்சானா, யாரையும் ஏமாத்துனானா, இல்ல யார் சொத்தை ஆட்டை போட்டானா, இல்ல சட்ட விரோதமா தேசத்திற்கு விரோதமா ஏதாவது ஒண்ணு பண்ணானா?
ம்.
எதுவுமே பண்ணல. அப்பேற்பட்ட தம்பியை வந்து இப்படி வந்து அவன் வந்து ஒரு ஃப்ராடு, ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்றதுல எந்த வகையில நியாயம்? இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். பாலாவை பத்தி யார் பேசி இருந்தாலும் யார் பேசி இருந்தாலும் இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். நான் பாலாட்ட பேசுனதுல வச்சதுல அவருடைய செயல்பாடுகள் வீடியோக்குள்ள நான் பாக்குறேன். ஏதோ அவரால
நீங்க சொன்ன மாதிரி ஒரு நார்மலான ஒரு பையன், ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலில இருந்து ஒரு பையன் இன்னைக்கு இந்த அளவுக்கு ரீச் கிடைச்சிருக்கு.
ம்
திரைத்துறையில ஒரு படத்துல அவர் நடிச்சு படம் ரிலீஸ் ஆகி படம் நல்லா மூவிங்ல இருக்குது. அதெல்லாம் வந்து யாரும் குறை சொல்லவே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு சமுதாயத்துல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கொரோனா காலகட்டமா இருந்தாலும் இயற்கை பேரிடர்கள் வரும்பொழுதுமே அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
பாலா உதவி செய்வதில் யாருக்கும் வந்து மாற்று கருத்து இல்ல, அதை வந்து யாரும் பார்த்து வயிற்றெறியவும் இல்ல. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு தெளிவு இருக்குது நமக்கு, அதுல வந்து பார்வை வந்து மாறுபடல. என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க செய்யறத வந்து தெளிவா பண்ணுங்க நம்ம சொல்றோம். ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி தரீங்க, அதுல நம்பரே வந்து சரியில்லை, ஆர்டிஓ ஆபீஸ்ல தில்லுமுல் நடந்திருக்கு. அதை வந்து உங்களுக்கு கிளியரா ஆதாரத்தோட பல வழக்கறிஞர்கள் முன்னாடி வைக்கிறாங்க, சமூக வலைத்தளங்கள்ல வைக்கிறாங்க, பத்திரிகையாளர்கள் முன் வைக்கிறாங்க. ஆட்டோ வாங்கி கொடுத்தா அதுல சீட்டிங் இருக்குது.
யாரு வச்சா?
டிவிஎஸ் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி வச்சிருக்கிறாங்க.
இல்ல இல்ல பத்திரிகையாளர் சொல்லு யாரு? ஏங்க என்ன நீங்க உங்கள்ட்ட ஏங்க மூத்த பத்திரிகையாளர் உமாபதி, உமாபதி மூத்த பத்திரிகையாளர், அவர் என்ன பெரிய புரட்சி பண்ணிட்டாரு, என்ன ஆதாரங்களை எடுத்துட்டாருன்னு சொல்றீங்க?
நீங்க போய் பாருங்க தோழர், நீங்க நீங்க போயிட்டு அதுல பாருங்க.
உமாபதிக்கு வேலை வெட்டி இல்ல. மூத்த பத்திரிகையாளர்னா என்ன அர்த்தம்? ஓய்வு பெற்ற பத்திரிகையாளர். பத்திரிகையாளர்னா இளமையா இருக்கணும். நானா பத்திரிகையாளர் கூட நான் பழகவே இல்லையா?
பத்திரிகையாளர் வந்து ஓய்வு பெற்றாரா இல்லைன்றது விஷயம் இல்ல, பத்திரிகையாளர் என்ன செய்தியை கொடுக்காருன்றதை நீங்க பாக்கணும்.
ஆஹ் சரி, என்ன செய்தியை கொடுக்குறாரு? என்ன செய்தியை கொடுத்திருக்கிறாரு?
ஆதாரத்தோட அவர் கொடுத்துருக்காரு.
என்ன ஆதாரம் கொடுத்திருக்கிறாரு?
ஆர்டிஓ ஆபீஸ்ல இருந்து நீங்க ஆறு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு.
சரி சரி
அந்த ஆம்புலன்ஸ் வந்து எந்த வருஷத்துல உள்ளது, அந்த ஆம்புலன்ஸ்க்கான
சரி, அந்த ஆம்புலன்ஸ் எப்ப வாங்கி கொடுத்தாப்புல? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தது வந்து மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் சொல்றாங்க. ஆம்புலன்ஸ் எப்ப வாங்கி கொடுத்தாங்க சொல்லுங்க?
எப்பதான் சமீபத்துல வாங்கி கொடுத்தாங்க.
இப்ப வாங்கி கொடுக்கல.
ம்
அது வாங்கி கொடுத்து மூணு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு மேல ஆகுது. ஒரு பழங்குடியினர் மக்களுக்காக வாங்கி கொடுத்தாரு. அப்பயே நீ வந்து கண்டுபிடிச்சு நீ வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அது நம்பர் பிளேட் இல்ல, எப்சி இல்ல, இன்சூரன்ஸ் அப்பயே நீ சொல்ல வேண்டியதானே?
ம்
அப்பெல்லாம் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அதை சொல்லாம இப்ப வந்துட்டு போட்டுக்கிட்டு சின்ன பையனை போட்டு சாவடி அடிச்சுட்டு இருக்காப்ல. சரி, சர்வதேச கைக்கூலின்னு சொல்றாருல, யார் யா சர்வதேச கைக்கூலி? முதல்ல மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்களுக்கு சர்வதேச கைக்கூலினா என்னன்னு தெரியுமா? சர்வதேச கைக்கூலினா யாரு?
ம்
ஒரு நாட்டை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவன். இப்ப உதாரணமா இலங்கை எடுத்துக்கோங்க. அந்த இலங்கை மண்ணை அழிக்கணும்னு நினைச்ச ராஜபக்சே, அந்த ராஜபக்சேவுக்கு போர்க்கருவிகள் யார் கொடுக்கிறானோ சொந்த மண்ணில இருந்து சொந்த நாட்டுக்காரு சேர்ந்தவன் கேவலம் பணத்துக்காகவும் பொருளாதாரத்துக்காகவும் ஆசைப்பட்டு ஒரு நாட்டை ஒரு நாட்டை காட்டி கொடுத்து அந்த மக்களை கொன்று குவிப்பதற்கு அந்த மக்களுடைய மரணத்தை பார்த்து ரசிக்கிற மாதிரி பணத்துக்காக அவன் தாங்க சர்வதேச கைக்கூலி. போர் யுத்தங்களுக்கு முன்னுதாரணமா அவன் வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு தீய செயலில் ஈடுபட்டு சர்வதேச கூலி. இவன் எந்த போர் நடத்தினா பாலா? ஏ நாலு பேருக்கு உதவி பண்ணது தப்பாங்க.
தினக்கூலின்னு சொல்றீங்க.
ஆமா, தினக்கூலி தாங்க.
தினக்கூலிக்கு வந்து ஆம்புலன்ஸ் டக்கு டக்குன்னு ஆம்புலன்ஸ் வாங்கி தரதுக்கும், ஆட்டோ வாங்கி தரதுக்கும், வண்டி வாங்கி கொடுக்கறதுக்கும் இல்லைங்க.
ஆமாங்க, சரி, ஆம்புலன்ஸ் என்ன புதுசா வாங்கி கொடு?
இப்ப வந்து இது வயிற்றுச்சல பேசுறது இல்ல, பாக்கும்போது நமக்கே வந்து ஷாக்கா இருக்குது.
இல்ல இல்லங்க, ஒரு நிமிஷம். எதுக்கு உங்களுக்கு சாக்காது?
எப்படி இந்த குறுகிய காலகட்டத்துல இவ்வளவு பெரிய வளர்ச்சி, அவருக்கான வருமானம் என்ன இருக்குது, அவருக்கான வருமானம் என்ன இருக்குது, எப்படி வந்து இவ்வளவு உதவிகளை பண்ண முடியுன்ற ஒரு கேள்விதான் நமக்கு வருது.
ஆமா ஆமா, வளர்ச்சி, அந்த வளர்ச்சி அவனுக்கு பிடிக்கல. அந்த வளர்ச்சி ஏங்க உதவி வந்து உங்களுக்கு புது ஆம்புலன்ஸ் வாங்கினா பத்து லட்சம் ரூபாய் இந்த தோராயமா இருபது லட்சம் ரூபாய்க்கு வரும் வரும்.
ம் ம்
அவர் வாங்கி கொடுத்தா செகண்ட் நீங்க தானே சொல்றீங்க.
ம்
அப்ப ஒரு செகண்ட்ல ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, அதுல குறை இருக்குதா? சரி, இதுல ஆர்சி இல்ல, இது எந்த வருஷம் வண்டி? அந்த வட்டாட்சியர் வந்து செக் பண்ண வேணாமா?
ம்
அதை செக் பண்ணி அதை பார்த்துட்டு அந்த வண்டியை வந்து ஒரு ஒரு கோட்ட அலுவலர் வந்து ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு இந்த வண்டி இப்படி இருக்கு கண்டிஷன்ல, இதை மாத்திட்டே பண்ணணும் அப்பயே சொல்லியிருந்தா பாலா அந்த நிமிஷமே மாறி இருப்பான்ல. அப்ப இது யாரோட பிழை?
அந்த ஆம்புலன்ஸ் இப்ப ஓடுதான்னு தெரியல, அதனால எத்தனை மக்கள் பயனடைஞ்சிருக்காங்கன்னு தெரியல.
இப்ப சரி, இப்ப இல்ல இல்ல நான் கேக்குறேன்.
ஆம்புலன்ஸ் வந்து எதற்காக? மக்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தான் ஆம்புலன்ஸ், அந்த ஆம்புலன்ஸ்லயே வந்துட்டு இவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா
உமாபதி அவர் இல்ல தோழர், இல்லங்க. இப்ப உமாபதி அவர்களுக்கு அவர் பழைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தது தவறா, இல்ல அவர் உதவி செய்வதே தவறா, இல்ல அவர் உதவி செய்து அந்த வீடியோக்களை எடுத்து போஸ்ட் பண்ணி அதன் மூலம் சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறீங்களே அது தவறா? மூத்த பத்திரிகை உமாபதிக்கு இப்ப என்ன பிரச்சனை?
அதெல்லாம் அவருக்கு கேள்வியே இல்லை. அதெல்லாம் அவர் வந்து பேசவே இல்லை.
ஆஹ் அப்புறம் என்ன கேள்வி இல்ல?
யாரோ வந்து பாலா அவர்களை வந்து இயக்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரி இப்ப நிறைய ஆப்ஸ் எல்லாம் அதுல வருது, நிறைய கார்பரேட் கம்பெனிஸ் இருக்குது.
யாரு கேக்குறா? ஆஹ் சரி, ஆஹ்
சோ அதுல போயிட்டு பாலா மாட்டிக்க போறாருன்ற ஒரு விடயத்துலதான் அவர் நல்ல விஷயத்துக்கு தான் பேசுறாரு.
அத பாலா பாத்துக்கிருவான், அதை அவன் பாத்துக்கிருவான்.
உம்
என்னைய நான் ஒரு தீய செயலுக்கு போறேன்னா அதுல நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும் எனக்கு தெரியும்ல.
ஆம்புலன்ஸ் வந்து உங்க குடும்பத்துக்காக, ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் வந்துட்டு உங்க குடும்பத்துக்காக நீங்க வாங்குனீங்களா?
என்னைய காப்பாத்துறதுக்கு, பாலாவை காப்பாத்துறதுக்கு உமாபதி யாருங்க? உமாபதி என்ன கடவுளா? ஆஹ் மக்களுக்காக தானே வாங்கணும்.
மக்களுக்காக தானே வாங்கி வச்சீங்க. அப்ப அந்த ஆம்புலன்ஸ்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னா அது பாலாக்கு தெரியாதா?
அப்ப இப்ப ஆம்புலன்ஸ போய் சொல்றதை கொடுங்க.
லீகலா அதை பண்ணுங்கன்னு சொல்ல வர்றது.
இப்ப ஆம்புலன்ஸ போய் ஒரு இடத்துக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, ஒரு பழங்குடி மக்கள் கேட்கறாங்க. அவங்க பார்த்துட்டு இது என்னங்க பழைய வண்டியா இருக்கு, இதனால நாளைக்கு எங்களுக்கு பிரச்சனை வேணாமா அப்படின்னு சொல்லி வேணாம்னு சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அந்த கிராமங்கள் ஆம்புலன்ஸ் என்னங்க, ஒரு உயிரை காப்பாற்றக்கூடியது. ஒரு ஒரு எமர்ஜென்சி அவன் கேட்டிருக்கான், அவன் கையில ஏதோ ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சிருக்கான், நல்ல மனசு இருந்திருக்கு. அந்த நேரத்துல அவ்வளவு பெரிய தொகை இல்லை, அதனால ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு வண்டி கொடுத்துருக்கான். பழைய வண்டியா இருக்கட்டும், எப்சியா இருக்கட்டும், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
எஃப்சி வேணும், இன்சூரன்ஸ் வேணும்,
அதனால ஏ அவன் என்ன ஒண்ணு பண்ணிட்டு போறாயா, அவன் சர்வதேச கைக்குலியாவே இருந்துட்டு போட்டோம், வெளிநாட்டுல இருந்து கூட பணம் வந்துட்டு போட்டோம், உனக்கு என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
மக்களுக்காக தான் பேசுறோம், மக்களுக்காக தான் பேசுறோம், மக்களுக்காக தான் அச பத்திரிகையாளர் நம்ம பேசுறோம்.
மக்களுக்காக நீ சரி, மக்களுக்காக சரி பொறுங்க, சரி சரி
அந்த ஆம்புலன்ஸ்னால ஏதாவது ஒரு உயிர் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அப்புறம் இவருக்கும் அந்த இர்பான் முன்னாடி இர்பான் வந்து அப்படிதான் பண்ணாரு. தொப்புள் கொடி வெட்டுறதெல்லாம் வந்து நீங்க சினிமாக்காரங்க, சினிமாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே விளம்பரம் தான் உங்களுக்கு.
ஏங்க இர்பான் ஒரு அயோக்கிய பையங்க. இர்பானை பத்தி நீங்க இர்பானை பத்தி பேசாதீங்க. இப்ப கே பி பாலா இர்பா வந்து இர்பான் வந்து ஒரு அயோக்கிய பையன். அவன் பாருங்க தொப்புள் கொடியை வெட்டுதான் போடுறான்.
தொப்புள் கொடி வெட்டினதெல்லாம் அவர் வீடியோ எடுத்து போட்டாரு.
ஒரு நலிந்த
இன்னைக்கு பாலா இன்னைக்கு அதை தான் பண்ணுவாரு, நாளைக்கு அதையும் அவர் பண்ணுவாரு.
யாரு அதாவது பாலாலாம் அப்படி பண்ண மாட்டாங்க.
பாலா அதையும் பண்ண வாய்ப்பு இருக்கு.
அவன் நல்ல சிந்தனை உள்ள பையங்க, சின்ன பையனா நீங்க நினைக்கிறீங்க.
உம்
அவனுடைய வளர்ச்சி இது போன்ற மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நல்லதே இல்லை. ஒருத்தன் பண்றானா சரி, அப்படியே நீ அட்வைஸ் பண்ணாலும் அதை நீ என்ன மாதிரி சொல்லியிருக்கணும்? பாலாக்கு ஃபோன் நம்பர் இருக்கு, இல்ல யார்ட்டாவது கேட்டா கொடுக்க போறாங்க, தம்பி இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ற, இதெல்லாம் செகண்ட் ஹேண்டு முப்பது வருஷம் வண்டி, நீ ஃப்ராட் பண்றேன்னு கேள்விப்பட்டோம், இதை பார்த்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கப்பா அப்படின்னு ஒருவன் ஒருத்தனை திருத்தம் நினைச்சா அன்பால தாங்க சொல்லணும். சர்வதேச கைக்கூலின்னு சொல்ற, ஸ்கேம்னு சொல்ற, ஸ்கேம்னா என்னங்க? What you mean the scam? ஸ்கேம்னா மோசடி. மோசடினா யாரு? இப்போ உங்களை கூட்டு போய் இந்த இடத்துல இத்தனை கிரவுண்ட் இடம் உங்க பேர்ல பதிஞ்சு வச்சிருக்கேன், நீங்க அட்வான்ஸா ஒரு ரெண்டு லட்சம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு ஊரை விட்டே ஓடி போனா தங்க ஸ்கேம். தீபாவளி பொங்கலுக்கு சீட்டு போடுறாங்கல்ல, மொத்த குழுக்கள் சீட்டுன்னு போட்டு ஒரு நூறு நூற்றுக்கணக்கான மக்களை ஏமாத்திட்டு போறாங்க பாரு, அதாங்க மோசடி, ஸ்கேமு. அவ அதான் பண்ணா. இங்க பாருங்க, நான் இப்பவும் என் தொண்டத்தனி வத்த பேசுறேன்னா எனக்கும் பாலாவுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இல்ல அவன்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரம் வாங்கிட்டு
உதவி பண்ண வேண்டாம்னே சொல்லவே இல்லை.
ஆஹ் ஏங்க அவன் உதவி அவனை பாலாவை உதவி பண்ணு வேணான்னு சொல்றதுக்கு நீங்க யாரு, நான் யாருங்க?
ரொம்ப நல்ல விஷயம், வரவேற்கிறோம். உதவி பண்ணட்டும், மக்களுக்காக அவர் வந்து பேசட்டும்.
நீங்க யார்?
ஆனால் அதை வந்து லீகலா நீங்க பண்றீங்க இவ்வளவுக்குள்ள ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு பத்திரிகையாளரு ஒரு பத்திரிகையாளர் இவ்வளவு செய்திகளை முன்வைக்கும் பொழுது அதற்கு வந்து ஒரு வீடியோ மட்டும் பதிலாகுமா?
பாலாவை உதவி பண்ணு, நீ பண்ணாத, நீ சரியா பண்ணு சரியா பண்ணாதன்னு சொல்றதுக்கு அவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஆ சரி, பத்திரிகையாளர் வந்து இவ்வளவு சரி, ஒரு நிமிஷம் ஆ போடுறாங்கல்ல, ஒரு நிமிஷம்.
பாலா எக்ஸ்போஸ்ட் அப்படின்னு ஒரு வீடியோ மட்டும் வெளியிடுவாரு.
இப்ப மூத்த பத்திரிகையாளர் உமாபதி வந்து இவ்வளவு ஆதாரத்தை வெளியிடுறாருல, வேங்கை வயல்ல பி தொட்டில குடிக்கிற தண்ணியில கலந்தானுங்க, ஏன் அதுக்கு ஆதாரத்தை எடுத்து ஒரு வீடியோ போடு. இதே உமாபதி சமூகத்தின் மீது இந்த மண் மீது அக்கறை உனக்கு இருக்குல்ல, பாலா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீல, ஏன் வேங்கை வயல் பிரச்சனைக்கு போய் நீ அங்க உன்னுடைய டீமை கூட்டு போ, நீ மூத்த பத்திரிகையாளர் தானே, அங்க போய் ஆராய்ச்சி பண்ணு.
இல்ல நானும் போய் பார்த்தேன், நானும் பார்த்து அவரோட சேனல்ல எல்லா பதிவுகளுமே அவர் போட்டு எல்லாமே சமுதாயம் சார்ந்து எல்லா சேனல்
ஆஹ் என்ன போடுறாரு? கவினுடைய கொலைகளை போடுறாரா? கவினுடைய ஆணை கொலைகளை போட்டிருக்காரா? இல்ல சுர்ஜித்தினுடைய மரணத்தை போட்டிருக்காரா? இல்ல அஜித்னு ஒரு தம்பி அங்க திருப்பவனத்துல போலீஸ்காரங்களால அடிச்சு கொல்லப்பட்டானே அவங்களை பத்தி ஏதாவது போட்டிருக்காரா? அப்ப வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாதுங்க. அவை கைக்குலியாவே இருந்துட்டு போட்டோம்.
பத்திரிகையாளருக்கும் இவருக்கும் என்ன தனிப்பட்ட விரோதம் இருக்க போகுது?
என்ன விரோதம் பண்ணிட? அப்புறம் எதுக்கு எல்லா சேனல்லையும் நானும் பாக்குறேன், எல்லா சேனல்லையும் போய் மூத்த பத்திரிகையாளர் வந்து
அவரும் மட்டும் பேசலையே, உங்க திரைத்துறையில் இருக்கக்கூடிய கூல் சுரேஷ் பேசுறாரு, ஆதவன் பேசுறாரு, உங்க திரைத்துறையில நிறைய பேர் பேசுறாங்க.
நான் எல்லாருக்கும் தான் சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன். இப்ப உமாபதியை சொல்லிட்டேன் இல்ல, இப்ப கூல் சுரேஷ், கூல் சுரேஷுக்கு என்னன்னா அவன் ஒரு மெண்டல் பையன். நான் அப்படி சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க. கூல் சுரேஷ் நடிகர், இன்னைக்கு சிம்பு இல்லாட்டினா கூல் சுரேஷ் எங்க இருப்பாருன்னே தெரியாது. எனக்கு நல்ல பழக்கம் தான்.
அவரே சொல்லியிருக்காரு
அவரே சொல்லி ஏன்னா இனிமே இல்லை. ஒன்னொன்னு கூல் சுரேஷ் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அவன் வந்து வெள்ளிக்கிழமை நாயகன். ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா உனக்கு கமலால இருப்பாப்புல இல்ல ரோஹிணி அந்த கெட்டப்போடையே வந்து ஒரு தற்குறித்தனமான ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த கூல் சுரேஷ்.
அந்த கெட்ட போட வருவாப்ல.
கூல் சுரேஷ் எவனுக்காவது ஒரு டீ வாங்கி கொடுத்திருப்பாரா? இல்ல யாருக்காவது ஒரு ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு முதியவர்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்திருப்பாரா? இல்ல ஏதாவது உதவி செஞ்சிருப்பாரா? எங்கேயோ ஒரு முறையில செஞ்சிருப்பேன் வையி. ஆனா நீ வந்து அவனுக்கு எங்க இருந்து பணம் வருது, வெளிநாட்டுல இருந்து பணம் வருது, அதை கேட்கறதுக்கு நீ யாரு? நீ என்ன, நீ அவனுக்கு அத்தாரிட்டியா? ஒருவேளை அவரு வெளிநாட்டுல இருந்து பணம் வருதா இல்ல சர்வதேச கைக்குள்ள இருந்தா அதற்கான காவல்துறை இருக்கு, அதுக்கான இடி இருக்கு, வருவாய்த்துறை இருக்கு, இன்கம் டாக்ஸ் ரைடு இருக்கு. நீ போய் பண்ணு, கூப்பிட்டு விசாரணை பண்ணு, அதுல உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சிடும். ஒருவேளை சட்டத்துக்கு புறம்பாக தம்பி பாலா பண்ணியிருந்தா சட்டம் தன் கடமை ஆட்டட்டுமே. அதை விட்டுட்டு கூல் சுரேஷ் நீ யாரு? நீ ஒரு தற்குறி, நீ ஒரு அரமண்டல், இந்த வாட்டர் மெலன் ஸ்டார்னு ஒருத்தன் சுத்திட்டு திரிற மாதிரி நான் தான் நடிப்பு அசுரன் சொல்லிட்டு ஒரு பைத்தியக்கார பையன் அவனை வளர்த்து விட்டது யாரு? இந்த மீடியா. இந்த மீடியாக்காரன் அவன் வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து கூல் சுரேஷையும் வளர்த்து விடுறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கேமரா பின்னாடி போகுது. இந்த நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த மண் மீது எவ்வளவு தாக்குதல், வடவர்களுடைய ஆதிக்கம் வந்திருக்கு, தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கு வேலை இல்ல, சினிமாத்துறை அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் ஒரு உதவி செய்ய வர்றவனை கூப்பிட்டுட்டு வந்து அவனை போட்டு அடி அடின்னு எல்லாம் அடிச்சா என்ன பண்ணுவான்?
கூல் சுரேஷும் அவரு வளர்வதற்காக தான் கேமரா பின்னாடியே கூட்டு போறாரு.
சரி
கேபிஒய் பாலா வளர்ந்ததுக்கும் கேமரா தான் காரணம், மீடியா தான் காரணம்.
ஏங்க இவன் போய் ஒரு அது கேபிஎம் பாலா வந்திருக்க மாட்டாருங்க.
மீடியா வெளிச்சம் இல்லாம கேபிஒய் பாலா வளர்ந்திருப்பாரா? நீங்க என்ன பேசுறீங்க? ஆஹ்
சரி, மீடியாவோட ஹெல்ப் இல்லாம வந்திருக்க மாட்டாருங்க. ஒரு நல்லது ஒருத்தன் பண்றான், அதை தட்டி கொடுக்கறதுல உங்களுக்கு இல்ல ஒரு நல்லது பண்ற
ஆரம்ப காலகட்டத்துல விஜய் டிவில அவர் எப்படி இருந்தாரு, கேபிஒய் பாலா எப்படி இருந்தாரு, அவரோட வருமானம் என்ன? இங்க ஜி ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு ஒரே ஒரு வீடியோ பதிவு வந்து இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பதிலாக எப்படி இருக்க முடியும்? அப்போ உங்களுடைய டிரான்சாக்சன் காமிங்க, எவ்வளவு வருமானம் வருது, நான் ஏன் இவ்வளவு ஹெல்ப் பண்றேன், அதை வந்து வீடியோ எடுத்து, அதாவது நீங்க எனக்கு உதவி பண்றீங்க, என்னுடைய முகம் வெளியில தரதுக்கே நான் வந்து கூச்சப்படுவேன்.
எல்லாருக்கும் பொறாமைங்க. டிரான்சாக்சன் சரி எவ்வளவு கட்டணும் எவ்வளவு கட்டணும்
சில பேர் அப்படி இருக்காங்க இந்த சமுதாயத்துல. பட் அவங்கள வந்துட்டு கேமராக்குள்ள கொண்டு வந்துட்டு உலகம் முழுவதும் இவங்களுக்கு தான் நான் உதவி செய்தேன்றதை காட்டுறதே வந்து நமக்கு அது ஒரு மாதிரி இருக்குது, பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது.
அப்படி இல்லைங்க. இல்ல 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 இப்ப கேமராவை சரி இருக்கட்டுமே, அப்படி கேமராவை எடுத்து
இது இதனால நீங்க நாலு பேர் சேஃப்டியா அவர் சொல்றாரு. பட் உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா? உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா? நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்கல்ல, உங்க திரைத்துறையில இருக்கக்கூடிய ஜெய்சங்கர், நடிகர் ஜெய்சங்கருடைய மகன் இன்னைக்கு எத்தனாயிரம் கண் அறுவை சிகிச்சை பண்ணிருக்காங்க, ஒரு விளம்பரம் உண்டா?
கண்மர் ஆமா பண்ணி கொடுத்துருக்காரு. இல்லைங்க, பொறுங்க பொறுங்க, ஒரு நிமிஷம் பொறுங்க.
கவுண்டமணியோட பொண்ணு இன்னைக்கு செய்யறாங்க, ஒரு விளம்பரம் உண்டா? கேப்டன் விஜயகாந்த் செய்திருக்கிறாரு, இது வரைக்கும் ஒரு விளம்பரம் உண்டா?
அது ஏங்க, அது அவர்களுடைய சொல்றேன் கேளுங்க, சொல்றேன் என்ன பேச விடுங்க.
உங்க திரைத்துறையில எத்தனை பேர் இருக்கிறாங்க? உம்
அது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஜெய்சங்கர் ஐயா பையன் ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்லாம் இந்த கே பி பாலாவோ அல்லது இந்த மூத்த பத்திரிகையாளர் உமாபதியோ அல்லது வந்து கூல் சுரேஷோ ஆதவன் முன்னாடியெல்லாம் இவங்கெல்லாம் பேசாதீங்க. அவங்களுடைய எண்ணம், அவர்களுடைய வளர்ந்த விடம், அவங்களுடைய பெருந்தன்மை. இவன் சின்ன பையன், அதுதான் இவன் சின்ன பையங்க.
இவர்தான் வந்துட்டு ஏங்க இந்த சமுதாயத்துல இவர்தான் உதவி செய்தார் நீங்க பேசுறதே தவறுன்ற.
சரிங்க சரிங்க, உதவி செய்யறாங்க, வீடியோ எடுக்கட்டுங்க, சுய விளம்பரமா கூட இருக்கட்டுங்க.
உம்
இதன் மூலமா வந்து ஒரு சினிமாவில நடிச்சு நம்மளும் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் கூட அவன் நினைச்சிருக்கலாமுங்க. அவன் விளம்பர பிரியனா கூட இருந்துட்டு போறான்.
அது தப்பே கிடையாது, அது தப்பே கிடையாது, நம்ம தப்பே சொல்லல.
அப்புறம் என்ன வேற என்ன அப்புறம் என்ன கூல் சுரேஷ் வந்து கூல் சுரேஷ் கேள்வி கேட்கறதுக்கு கூல் சுரேஷ் யாரு?
பட் நீங்க சமுதாயம் சார்ந்து மக்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸ் அந்த மாதிரியான வாகனங்கள் வாங்கும் பொழுது அதுல முறைகேடு நடந்திருக்குன்றதான் வெளிப்படையா சொல்றாங்க.
ஆஹ்
நீங்க உதவி செய்யறத வேணாம்னு சொல்லவே இல்லை.
சரி சரி, முறைகேடு நடந்திருக்கல அப்படி பொறுங்க,
அதற்கு வந்து நீங்க கிளியரா ஒரு விளக்கம் கொடுக்கணுமா வேண்டாமா?
இல்ல பொறுங்க. இவங்க இப்ப இவங்க வர்றவன் பூரா ஒரு கேள்வி கேட்பீங்க, கேட்கிறவனுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருக்கிறது பாலாவோட வேலையா, ஏவோட வேலையா?
மக்கள் பார்த்துப்பாங்க, மக்கள் பார்த்துப்பாங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு சமுதாயத்தை நீங்க சேவை செய்ய வந்துட்டீங்கன்னா கேள்வி கேட்கதான் செய்வாங்க.
சரி, அப்ப சமுதாயத்துல எவ்வளவு பேர் கொள்ளையடிக்கிறான் பொறுங்க, எத்தனை அரசியல்வாதி.
நீங்க வந்துட்டீங்க, நாளைக்கு நீங்க அரசியலுக்கு வருவீங்க, ஒரு ஒரு நோட்டீஸ வந்து ஒட்டுவீங்க, நீங்க நீங்க சிஎம் வருவீங்க, மக்கள் பார்த்துட்டே இருப்பாங்களா?
சரி, நீங்க சொல்ற மாதிரி இருக்கட்டுங்க, நீங்க நீ பொறுங்க, நீங்க சொல்ற மாதிரி இருக்கட்டும்.
கேட்க மாட்டாங்களா?
இப்ப கேபிஓ பாலா வந்து இப்படி பண்ணிட்டான், ஒரு உயிரை காக்குறதுக்கு இப்படி பண்ணிட்டான். சாப்பிடுற சத்துணவு சாப்பாடுல பள்ளி விழுந்துருது, அதை பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு எத்தனை பண்றாங்க.
அதையும் தான் கேட்கிறோம், அதையும் தான் கேட்கிறோம்.
நீங்க கேக்குறீங்க, ஏன்னா கூல் சுரேஷ் எங்க போனா, கூல் சுரேஷ் எங்க போனா?
அது சரி நாங்க சொல்லவே இல்லையே, அது சரின்னு சொல்லவே இல்லையே.
கூல் சுரேஷ் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் தன்னை விளம்பரப்படுத்திக்கிட்டு சுய விளம்பரம் தற்குறித்தனமா மெண்டல் பைத்தியக்காரத்தனமா பண்ணான். அவனுக்கு என்னன்னா கடைசியில விசாரிச்சு பார்க்கும்போது இந்த காந்தி கண்ணாடி படத்துல கூல் சுரேஷ் நடிக்க வாய்ப்பு கொடுக்கல. அந்த வைத்தறிச்சல், அந்த வைத்தறிச்சல்ல கேபிஒய் பாலாவை வந்து காட்டல. ஆதவனும் அப்படித்தான் மிமிக்கிரி ஆதவன் ச கூடயே இருந்து வளர்ந்தவன். விஜய் டிவில இந்த ப்ரோக்ராம் பண்ணவே ஜீ தமிழ்ல. இன்னைக்கு ஆதவனை யாருக்குமே தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு கூல் சுரேஷ்னா பத்து பேருக்கு தெரியுதுன்னா கேபி பாலாவை பத்து பேருக்கு தெரியுது. ஆனா ஆதவனை தெரியல. கூட இருந்தவன் வளர்ந்துட்டானேன்னு அந்த வயிற்று எரிச்சலுங்க, அந்த வன்மம், அந்த பொறாமைங்க, அந்த வக்கிர புத்திங்க. அந்த வக்கிர புத்தினாலதான் கூடயே பழகிருக்கான்ல. சரி, ஆம்புலன்ஸ் உங்க மேல இஷ்யூஸ் வருது, இந்த மாதிரிலாம் நீ பண்ணாதானு நீ நேர்ல பார்க்கும்போதே கூப்பிட்டு சொல்லிருக்கலாம்ல. ஒவ்வொரு சேனல் சேனலா போய் பேசுற என்ன அர்த்தம்? அதெல்லாம் வக்கிர புத்திங்க. இனிமேல் உதவி செய்யணும் வர்றவன் கூட உதவி செய்வானா? யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. சரி, இவனை கேள்வி கேட்கறீங்கல்ல, ஆதாரத்தோட அந்த வண்டிக்கு அந்த நம்பர் இருக்கா, இது இருபது வருஷம் முன்னாடி கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறாங்க மினிஸ்டருங்க, எம்எல்ஏ, எம்பிங்க. அவங்களுக்கு இத்தனை கோடி வந்துச்சுன்னா கூட கேட்க முடியுமா?
எல்லாரும் கேட்கதான் செய்வாங்க, யாரும் கேட்காம இல்ல.
எங்க கேட்ட எங்க கேட்ட எங்க கேட்டா மட்டும் போதுமா?
பத்திரிகையாளர் வந்து திரைத்துறைக்கும் பத்திரிகையாளருக்கும் என்ன இருக்குது? தனிப்பட்ட விரோதம் பாலாக்கு எதுவுமே கிடையாது.
ரெண்டு பேரும் ஒரு கண்கள் தாங்க. இல்ல அது கிடையாதுங்க.
எல்லாருமே கேட்கதான் செய்யறாங்க, யாரும் கேட்காம எல்லாம் கிடையாது.
சரி, இதே மிமிக்ரி ஆதவன் எந்த மினிஸ்டர் போய் கேட்டிருக்க? ஒரு வீடியோ காட்டுங்க, நான் பேசுறதை நிறுத்துறேன்.
அது உங்க திரைத்துறையில உள்ள போஸ்ட், நீங்க தான் அதை கேட்கணும்.
அது என்னங்க, நீங்க தானே சொன்னீங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சினிமாக்காரங்களா பேசுறாங்கன்னு.
உம்
மிமிக்ரி ஆதரவன் எந்த அமைச்சர் எந்த எந்த ஆணவ சாதி ஆணவ கொலைக்காக அவர் குரல் கொடுத்திருக்கிறார்? அல்லது நாட்டில் இருக்கிற அநீதிகளுக்காக மிமிக்ரி ஆதவன் என்ன பதிவு போட்டிருக்கிறார், எந்த போராட்ட களத்துல நின்று இருக்கிறாரு? திரை ஒரு படைப்பாளிக்கு அவ்வளவு ஒரு கலைஞனுக்கு வந்து சமூகத்தின் மேல பேரன்பு இருக்கணுங்க. இவங்க மூணு பேர் பண்றது அல்லது பாலா பத்தி பேசுறவங்க எல்லாம் வன்மம் நிறைந்தவர்கள். ஒருவேளை குற்றச்சாட்டு இருக்கலாம், பழைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்க, அதுல ஒரு அதுதாங்க லீகலா பண்ணணும்.
லீகலா பண்ணுங்கன்ற வேற ஒண்ணும் சொல்லல.
அதை எப்படிங்க சொல்லணும்? நான் ஒரு தவறாத பாதையில நான் போறேன், நீங்க என்ன எப்படி கைடு பண்ணுவீங்க? இப்ப நான் மது குடிக்கிறேன், நீங்க தொலை என்ன ஆச்சரியமா இருக்கு?
நீங்க நீங்க சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதாவது நீங்க சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பாலா அந்த அளவுக்கு விவரம் தெரியாதாளா?
இல்ல சரி, இவ்வளவு நாள் கழிச்சு எதுக்கு பேசுற?
ஏங்க, ஒரு ஆர்டிஓ ஆபீஸ்ல ஒரு எஃப்சி இல்ல, ஒரு இன்சூரன்ஸ் இல்ல, அந்த ஆம்புலன்ஸ் வந்து வாங்கி கொடுக்கிற ஒரு பர்சனுக்கு இவ்வளவு தூரம் அந்த சமுதாயத்துல பொது சேவை பண்ணக்கூடியவருக்கு எது சரி தவறுன்னு சொல்றதுக்கு இன்னொருத்தர் வரணுமா?
சரி, பாலா பாலா சொல்றீங்க பொறுங்க, அப்படி இல்லைங்க. யாரு கேட்கணும்? சரி, யாரு கேட்கணும்?
ஏன் இன்னொருத்தர் வரணுமான்னு கேக்குறேன். அவருக்கு தெரியாதா?
யாரு கேட்கணும்? ஏன் ஆரம்பத்துல இப்ப முதல் தடவை முதல் முறையில ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கும் போதே ஏன் இவங்க எல்லாம் கேட்கல?
லீகலா இருக்கா இல்லையா அவருக்கு தெரியுமா தெரியாதா?
இது இன்னைக்கு நேத்து பிரச்சனையா? சரி, ஃபர்ஸ்ட் டைமே அவர் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துட்டாருங்க, அதை விசாரிக்கலையா? அன்னைக்கு நீ கேள்வி எடுக்கலாம் தான் என் கேள்வி. நீ அன்னைக்கே கேள்வி எடுக்கணும்.
பாலா நல்லதுதான் பண்ணுவாருன்னு நினைச்சிருப்பாங்க.
ஆஹ் அப்ப நல்லதான பண்ணுவார் நினைச்சீங்க.
பாலாவோட விஷயங்கள் இப்பதான் ஒண்ணு ஒண்ணா வெளியில வந்துட்டு இருக்குது.
என்ன வெளியில வருது? ஒண்ணுன்னா
பதினாறு கோடி ரூபாய்க்கு இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு குழந்தைய காப்பாத்துனதா சொன்னாங்க.
பதினாறு கோடி ரூபாய்க்கா?
அதுல பதினாறு கோடி ரூபாய். ஆமா, அதுல இருங்க, நீங்க போய் பாருங்க, நீங்க வீடியோ போய் பாருங்க.
எட்டு கோடி ரூபாய். நீங்களே தப்பா தானே சொல்றீங்க. ஆஹ் இல்ல இல்ல ஏழு கோடி ரூபாய்க்கு ஒரு பொண்ணுக்கு கேட்டிருக்காங்க.
பாரிசாலன் ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறாரு. ரொம்ப கிளியரான டாக்குமெண்ட்லாம் அவங்க கொடுத்திருக்காங்க.
சரி, ம் ஆ
பாரிசாலன் பேசியிருக்காரு, உங்களுக்கு தெரியும் தமிழ் தேசியம். பாரிசாலன் பேசியிருக்காரு, ரொம்ப கிளியரா பாலா உரிச்சு வச்சிருக்காரு. அதுல அதுக்கெல்லாம் பதில் வந்து எப்படி கொடுக்கணும்?
சரி,
நீ கொடுக்கணும் கடமை இருக்குல்ல உங்களுக்கு, கடமை இல்லையாப்பா உங்களுக்கு?
எதுக்கு பதில் கொடுக்கணுங்க? அவன் ஒரு உதவி செய்ய என்ன இப்ப ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு அவன் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு போய் எங்க யார்ட்டையோ நாலு பேர்ட்ட வாங்குறான், இல்ல அவன் சொந்த பணத்தை கொடுக்குறான்.
எல்லாருமே வந்து சமுதாயத்துல உள்ள ஆட்கள் தான்.
இதுக்கு உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு அதுக்கு கணக்கெல்லாம் காட்டணுமா? அப்ப அதே மாதிரி கவர்மெண்ட் சார்
ஒரு மோசடி நடந்திருக்குன்ற ஒரு விஷயம் வரும்போது காமிச்சுதான் ஆகணும்.
ஏங்க அது அப்ப ரெண்டு வருஷமா நடந்திருக்கல, ரெண்டு வருஷமா அவர் உதவி செய்யும் போது எத்தனை பொறுங்க,
பதினா எட்டு கோடியோ பதினாறு கோடியோ எட்டு கோடி ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இருக்கா?
எத்தனை எத்தனை
ஒரு விஷயம் என்ன சொல்றாரு தெரியுமா தோழர்? அவரு என்ன சொல்றாரு? என்னோட சொந்த பணம் சொந்த பணம்ன்ற அதுதான் கேள்வி. எங்க தினக்கூலி வாங்குற ஒரு பர்சனுக்கு வந்து எட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்ற முடியுமா?
சரிங்க, ஒரு நிமிஷம் பொறுங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதாவது வந்து அவருக்கு எட்டு கோடி ரூபாய் எப்படி வந்துச்சு? அவர் தினக்கூலி, அவர் சாதாரணமா இருக்கிறாரு, யாரோ நண்பர்கள்.
உம் நாலு பேர்த்த வாங்கி தான் ஹெல்ப் பண்றாங்க. நீங்க ஒத்துக்கோங்க.
சரி ரைட்டு இருக்கட்டுங்க, சரிங்க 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 வாங்கி சரி விடுங்க, பதினெண்ணா இருக்கு.
லாரன்ஸ் சொல்றாருல, லாரன்ஸ் சொல்றாருல, ஆமா நாலு பேர்த்த வாங்கி தான் நான் ஹெல்ப் பண்றேன், தவறே கிடையாது.
சரி நாலு பேர் அது உங்கள்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு?
அது சொல்லுங்க. நீங்க தினக்கூலி சொல்லாதீங்க. தினக்கூலின்னு சொன்னா கேட்கதான் செய்வாங்க.
உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
உங்களுக்கு சட்டத்துக்கு புறம்பான வருமானம் எப்படி வந்தது கேட்கதான் செய்வாங்க.
அப்ப நீங்க இந்த மாதிரி இல்ல, நீங்க உங்களுடைய வாதம் அது, என்னுடைய வாதம் என்னன்னா, நான் இப்பவும் சொல்றேன் மறுபடியும் சொல்றேன், பாலா எனக்கு வேண்டப்பட்டவனோ என் தம்பியோ என் சொந்தக்காரனோ ஊர்க்காரனோ கிடையாது. நான் ஒரு திரைக்கலைஞனா ஒரு மானுடத்தின் மீது பற்றும் வச்சிருக்கிறதுனால நான் பேசுறேன். இவங்கெல்லாம் பேசுறது அவனுடைய அசுர வளர்ச்சியை கண்டு இவங்களுக்கு பிடிக்கலங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை எனக்கு.
பட் எனக்கும் அவருக்கும் எந்த ஒரு விரோதமும் கிடையாது. நீங்க சொன்ன நானும் அவரை பார்த்தது இல்ல.
என்ன அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அதுல மூத்த பத்திரிகையாளர் உமாபதியா இருக்கட்டும், அந்த வந்து மெண்டல் அரமண்டல் பைத்தியக்காரன் கூல் சுரேஷா இருக்கட்டும், கூல் சுரேஷ் எல்லாம் என்னங்க ஒரு ஆளா?
பட் வந்து
நான் அவர் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். ஒருத்தர் சின்ன பையன் ஒரு செய்யறாங்க, குறைய இருக்கட்டுங்க, அதை நீ எப்படி சொல்லணும், நீ எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்? நீ சர்வதேச கைக்கூலின்ற, நீ ஸ்கேம்ன்ற, அதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. இல்ல நாலு பேர்ட்ட வாங்கி பண்ணான்னு கூட சொல்லு, சரி ரைட்டு. அப்படியே பண்ணாலும் என்ன குற்றத்தை வச்சுட்டேன்? அவன் யாரையும் புள்ளி அடிச்சானா? இல்ல வெளிநாட்டுல இருந்து பணம் கொடுத்தவங்க கேபி சொல்றேன், அது சரி விசாரிக்கட்டுங்க.
அது இனிமே தானே தெரியும்.
KPY பாலா வெளிநாட்டில் இருந்து என்னிடம் பத்து லட்சத்தை வாங்கிட்டு என்னை ஏமாற்றி விட்டார், இல்ல நாங்கள் அவர் கொடுத்திருக்கிறோம், ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கா? இல்ல தமிழ்நாட்டுக்குள்ள யாராவது ப்ரூஃப் இருக்கா? அப்படி ப்ரூஃப் இருந்து அவர் அரசாங்கத்தை வரி கட்டாம இருந்து அதை வந்து தமிழக அரசு விசாரிச்சு அல்லது அது சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறைகள் சம்பந்தப்பட்டு பாலா மீது குற்றம் இருந்தால் அவர் அதுக்கான தண்டனை அவர் வாங்கிக்கட்டும். அதை இல்லாம அவதூறு பரப்புறது, ஒருத்தருடைய வளர்ச்சியை கண்டு வயிறு எறிகிறது, பொறாமப்படுறது, மிருகம் தாங்க மிருகத்தை அடுத்து சாப்பிடும். இங்க மனுஷனே மனுஷனை அடிச்சு சாப்பிடுறாங்க.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாலா மட்டுமே இதுல இதுல வந்து குற்றம் சொல்லல, டிபார்ட்மெண்ட்டுக்கும் குற்றம் இருக்குது.
வேற
போக்குவரத்து துறையும் இதை கவனிக்கணும். இப்ப என்னென்ன அவர் வந்து வாங்கி கொடுத்தாரோ அதுல சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்குது.
உம்
அதுல வந்து ரைட்ஸ் வாங்கி லைசன்ஸ் வாங்கி தான் அவர் வந்து அனுமதியோட தான் இதை கொடுத்திருப்பாரு. அப்ப இது வந்து தனிப்பட்ட ஒரு பர்சனோட விஷயமா நம்ம பார்க்கவே முடியாது.
அதை நான் என்ன சொல்றேன்னா, அதுல பிழைகள் இருக்கட்டுங்க, இதுல சம்பந்தப்பட்டவங்க இது வந்து என்னன்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சுயநலத்துக்காக அந்த தம்பியை திட்டமிட்டு வன்மத்தை கக்குறதா தான் என்னோட பார்வை.
பாலா மட்டுமே இல்ல, தமிழக தமிழக அரசில் இருக்கக்கூடிய துறைகள் இருக்கு இல்லையா, அது சார்ந்த விடயமா இதை நம்ம பார்க்கணும். உம்
இவ்வளவு நாள் வரைக்கும் அவன் உதவி செஞ்சிருக்கான்,
நான் என்ன சொல்றேன், அதற்கான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி அவர் விளக்கம் கொடுக்கலாம்.
ஆஹ் அது சொல்லுவான், அதை விளக்கம் கொடு.
அதுதானே நம்ம எதிர்பார்க்கிறோம்.
எங்க இப்ப வந்து அவனை பிடிக்காதவனுங்கெல்லாம் எவனோ வந்து பேசுவான், வன்மத்தை கக்குவான், அவங்களுக்கெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்புக்குமா? அந்த தம்பி என்ன சொல்லியிருக்கான், உங்களை பத்தி இப்படி சொல்லியிருக்காங்கன்னு, என் மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்ல, நான் என் சொந்த காட்டு தான் செய்யறேன், நானும் இருந்தாலும் உன்னை நாலஞ்சு நாள்ல நான் பத்திரிகையாளர் சந்திச்சு என்னோட விளக்கத்தை தர்றேன்னு சொல்லிட்டான்.
இல்ல விளக்கத்தை கொடுங்க, தாராளமா கொடுங்க.
சும்மா சும்மா போட்டுக்கிட்டு சர்வதேச கைக்கூலி நான் சொல்றேன், உமாபதி ஒரு சர்வதேச கைக்கூலி, அந்த கூல் சுரேஷும் சர்வதேச கைக்கூலி தான், அதே மாதிரி இந்த மிமிக்ரி ஆதவனும் சர்வதேச கைக்கூலி தான், கோடி கோடியா கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லட்டுமா? நான் வாய்க்கு வந்தது எது வேணாலும் சொல்லிட்டு போலாமா? ஒரு அறம் வேணாமா? வாழ போறது எவ்வளவு நாளுங்க நீங்களும் நானும் இந்த மண்ணுல? நாளைக்கு விடிஞ்சா நம்ம கையில இல்லைங்க. அன்பை விதைச்சிட்டு போவோங்க. அன்பை விதைச்சிட்டு அன்பை அறுத்துட்டு போனா தலைமுறைகள் நல்லா இருக்குங்க. ரோபோ சங்கர் எவ்வளவு உன்னதமான கலைஞன், எத்தனை பேரை சிரிக்க வச்சான். அன்னை கூட நான் எவ்வளவு ப்ரோக்ராம் பண்ணியிருப்பேன். இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி மறிச்சிட்டாரு. சினிமாவுல அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, பொது வாழ்க்கையில அவ்வளவு நடக்கிறது. அவன் வளர்ந்துட்டு போறான், அவன் மேல குற்றமே இருக்கட்டுமே, அதை சொல்றதுக்கு நீ தட்டி கேட்கறக்காரு. அப்போ ஒவ்வொருத்தரும் இவன் பண்றது சரியில்லை, அவன் பண்றது சரியில்லைன்னா அப்படி சொல்ற அந்த புனிதவான்கள், அந்த அயோக்கியவான்கள், புரட்சி போராளிகள்னா ஏன் நாட்டில் நடக்கிற இந்த அநீதிகளுக்கு ஏன் குரல் கொடுக்கல? உமாபதி மூத்த பத்திரிகையாளர் தானே, எத்தனை போராட்டத்துல வந்து நின்றுப்பாரு. எந்த அரசு வேணாலும் இருக்கட்டுங்க, இந்த அரசோ அந்த அரசோ எந்த அரசோ வேணா இருக்கட்டும். சின்ன பிள்ளைகளை, பச்சை பிள்ளைகளை மூணு பேர் மூணு வயசு பிள்ளைய கொண்டு போய் எழுபது வயசு கிழமை ரேப் பண்ணி கொல்றான். என்ன செஞ்ச நீ? லிப்ட்ல வச்சு காது வாயும் பேச முடியாத பதினெட்டு பேரு பூரா எழுபது வயசு கிழட்டு நாய்க கெடுத்து கொண்டாங்க. அப்ப அந்த மூத்த பத்திரிகை எங்க போனா? அப்புறம் உமாபதி எங்க போனாரு? மிமிகிரி ஆதவன் எங்க போனா? வயித்தெரிச்சல், ஆதவனுக்குலாம் வயித்தெரிச்சல். நம்ம கூடயே இருக்கிறவன் ஒருத்தன் வளர்ந்துட்டு வர்றானே, கேமராவே பின்னாடி போகுதே. அதே மாதிரி கூல் சுரேஷ் சுத்த பைத்தியக்கார மெண்டல் பையன், வாயில வேற ஏதாவது வந்துடும். அவ்வளவு மனுஷனே இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், இப்பவும் சொல்றேன், நான் என்னுடைய கருத்தை வச்சிருக்கேன். ஒருவேளை இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி அவன் ஒரு சர்வதேச கைக்கூலியா இருந்து ஸ்கேம் பண்ணி இவங்க சொன்ன மாதிரியே சட்டத்தின் முன்னாடி இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டா அவனுக்கு இந்த சட்டம் என்ன தண்டனையை கொடுக்குதோ அவன் ஏத்துக்கட்டும். அதை விட்டுட்டு அதுதான் நான் சொன்னேன்ல, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
உத உதவி என்பதை தாண்டி பாலாவுக்கு ஒரு சுயநலம் அதுல இருக்குது.
இருந்துட்டு போட்டு
அதனாலதான் கேமரா ஷூட் பண்ணி பக்காவா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அவர் கிளியரா பண்றாருன்னா ஓகே, அவர் வளர்ந்துட்டு போட்டோம்.
எங்க
நம்ம அதுல வந்து மாற்று கருத்து நம்ம கிடையாது.
ஆஹ் மாற்று கருத்து இல்லையே.
பட் பண்றத இந்த பையன் இந்த சின்ன வயசுல பண்றாரு, உண்மையிலே வரவேற்கிறோம்.
சரி, ஆஹ் ம்
பண்றதை வந்து கிளியரா பண்ணுங்க, மக்களுக்கு அதனால எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது.
ஆஹ் இப்ப நீங்க சொன்னீங்களே, நீங்க பண்றதுல எந்த விதமான மக்களுக்கும் எந்த விதமான ஆபத்தும் இல்ல.
ம்
இப்போ ஒரு ஆம்புலன்ஸே வாங்கி கொடுக்குறேன்னா அதை நல்ல வண்டியா வாங்கி கொடுங்க, நல்ல வண்டியா வாங்கி கொடுங்க,
வாங்க, நாளைக்கு அரசியலுக்கு வாங்க, இன்னும் நிறைய சேவைகள் பண்ணுங்க. அதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
இது வரவேற்கிறேன், அவ்வளவுதான். இது மகிழ்ச்சி. இப்ப நீங்க சொன்னது நியாயமான கேள்வி. உங்களோட சேனல்ல வந்து என்னை நேர்காணல் நடத்தமைக்கு மிக்க நன்றி. போச்சுல.
ரொம்ப நன்றி. நீங்க இவ்வளவு நேரமும் வீடியோ பார்த்திருப்பீங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை நீங்க பதிவு பண்ணுங்க. ஆஹ் ரொம்ப மாதங்களாக வந்து குணால் ஜியை வந்து நான் சாரி குணாஜியை வந்து நான் பேசிட்டு இருந்தேன், டைம் கேட்டிருந்தேன். ஸோ இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. மறுபடியும் வந்துட்டு ரொம்ப ஹாட்டான ஒரு டாபிக் என்னன்னா இந்த சனிக்கிழமை பிரச்சாரம், அதை பற்றி கூடிய வரையில நம்ம பார்க்கலாம். நீங்க எதிர்பாருங்க, இதே குணா சாரோட இன்னொரு இன்டர்வியூ நம்ம பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய இருந்து விடைபெறுவது உங்கள் கே வி ஈஸ்வரி. நன்றி, வணக்கம்.